يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே மனிதர்களாக உயர்ந்த படைப்பாக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். நமக்கு அல்லாஹ் உணவு சாப்பிடுவதை அதை ஒரு அவசியமான ஒரு தேவையாக ஆக்கியிருக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் உணவு சாப்பிடுகிற போது என்ன சிந்திக்க வேண்டும்? ஆனால் இன்று நாம் என்ன சிந்தித்து கொண்டிருக்கிறோம்? நேர் மாற்றமாக இருக்கிறது. அல்லாஹ் ரசூல் எதற்காக உணவு சாப்பிட சொன்னார்கள், எதற்காக தண்ணீர் குடிக்க சொன்னார்கள்? ஆனால் இன்னைக்கு நம்முடைய நினைவு அதற்கு நேர் மாற்றமாக இருக்கிறது. இப்போ ஒரு மனுஷன் நல்லா சாப்பிட்றான், அவன் என்ன நினைக்கிறான்? சாப்பிடக்குள்ளே நல்லா சாப்பிட்டா நல்லா வேலை பார்க்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். ஆனால் அல்லாஹ் ரசூலுடைய நோக்கம் அதுவல்ல. நீ நல்லா சாப்பிட்டுக்க, அப்படி சாப்பிட்டா நீ நல்லா தொழுகலாம், நீ சாப்பிட்டா நல்லா குர்ஆன் ஓதலாம், நீ சாப்பிட்டா நல்லா திக்ரு செய்யலாம். அப்போ உணவை கொண்டு நோக்கம் இபாதத்து தான் நண்பர்களே. அத்தோடு சேர்த்து நீ வேலை பார்த்துக்க, அத்தோடு சேர்த்து நீ கடையில் போய் ஓல, ஆஃபீஸில் போய் ஓல, என்ன பணி வேண்டாலும் செய்து கொள். ஆனால் அந்த உணவினுடைய நோக்கம் உனக்கு அதுவாக இருக்கக்கூடாது. அதற்காக வேண்டி அல்லாஹ் உன்னை உணவு உண்ணச் சொல்லவில்லை. அல்லாஹ் ரசூல் எதற்கு உன்னை உணவு உண்ணச் சொன்னார்கள், தண்ணீர் குடிக்க சொன்னார்கள்? அவனுடைய இபாதத்திற்காக வேண்டி, அவனுடைய வணக்க வழிபாட்டிற்காக வேண்டி. இந்த நினைவில் என்னைக்காச்சும் நம்ம சாப்பிட்ருக்கோமா சொல்லுங்கள்? இன்னைக்கு காலையில் சாப்பிடக்குள்ள, இன்னைக்கு காலையில் சாப்பிடுவோம், சாப்பிடலன்னா மயக்கம் வந்துடும், லொஹர் தொழுகைக்கு போக முடியாது, குர்ஆன் ஓத முடியாது, இடைப்பட்ட நேரத்தில் பயான் சொல்ல முடியாது, பயான் கேட்க முடியாது, செலவாத்து ஓத முடியாது, கொண்டாப்பா ரெண்டு இட்லியை கொடுப்பா, ரெண்டு தோசையை கொடுப்பா என்கிற இந்த நினைவோடு நம்மில் யாராவது ஒருவர் சாப்பிட்ருக்கிறோமா வாழ்க்கையில் ஒரு நாளாச்சு? இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. ஆனால் சூஃபியாக்கள், அவுலியாக்கள், நல்லடியார்கள், இறை நேசர்கள் அப்படித்தான் சாப்பிட்றாங்க. அல்லாஹு அக்பர். அன்பர்களே, அந்த சாப்பாடு, அந்த உணவு ஹலாலான உணவாக இருக்க வேண்டும். முதல்ல எந்த இது உள்ளே போகுதோ அதுதான் வெளியே வரும். ஹராமான உணவு நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய சிந்தனைகள் பூரா ஹராமாகவே இருக்கும். இன்றைக்கி நிறைய பேர் ஹராமை விட்டு வெளியே வரணும்னு நினைப்பாங்க, நம்மளை நல்லவனாக மாற்றிக்கணும்னு நினைப்போம் நம்ம. ஆனால் முடியாது. காரணம் என்ன தெரியுமா? நாம் சாப்பிடுகிற உணவு ஹராம். இது வட்டி காசாக இருக்கும், அல்லது யாருடைய மோசடி செஞ்ச காசாக இருக்கும், அல்லது யாருக்காவது சொந்தமான காசாக இருக்கும். அப்போ அது ஹராமாச்சு. அப்போ அது போன்ற உணவுகள் உள்ளே செல்கிற போது நாம் நம்மை நல்லவர்களாக மாற்றிக்கொள்ள நினைத்தாலும் கூட முடியாது. காரணம், உள்ளே போனது ஹராம். அது ஹராமை தான் நமக்கு வெளியே கொண்டு வரும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஹலாலான ரிசுக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நிரப்பமாக தருவானாக. நண்பர்களே, ஹதீஸில் வருது, நபி சொன்னாங்க முஹம்மதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, பர்ரிதூ தாமக்கும், காலையில் இட்லி சாப்பிட்டீங்க, எல்லாருக்குமே ஒரு ஆசை, சூடாக கொண்டு வாப்பா இட்லியை, அப்படியே ஆவி பறக்கணும், அப்படி சாப்பிடலாமா? பெருமானார் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. பர்ரிதூ தாமக்கும், உங்களுடைய உணவுகளை நீங்கள் ஆற வையுங்கள், குளிரச் செய்யுங்கள். அப்படி நீங்கள் சாப்பிட்டால் யுபாரக்குலக்கும் ஃபீஹி, அந்த உணவிலே உங்களுக்கு பரக்கத், அதை கொண்டு நீங்கள் பயனடையலாம், அதை கொண்டு அபிவிருத்தி அடையலாம். சூடாக சாப்பிடக்கூடாது. சூடாக அப்படியே ஆவி பறந்துக்கிட்டு இருக்கும், டீ மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிப்பார், அப்படி குடிக்கக்கூடாது. நபி அதை விரும்பலை. அதில் பரக்கத்து இல்லாமல் போயிடும் ஒன்று, ரெண்டாவது உடல்நிலைக்கும் அது மிகப்பெரிய கெடுதல் என்று இன்று மருத்துவம் சொல்லுகிறது. பெருமானார் 1500 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, நீ திட உணவாக இருந்தாலும் அது திரவ உணவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கொதிக்க கொதிக்க சாப்பிடக்கூடாது. உட்காருங்க, 5 நிமிஷம் உட்காருங்க, என்ன அவசரம், 2 நிமிஷத்துல என்ன குடி முழுக போகுது, அப்படியே வாயில போட்டு அது என்னதுக்கு அவசியமா? நபிக்கு மாற்றமான சுன்னத்துக்கு மாற்றமான உணவு, அது உள்ள போய் உடலுக்கும் கெடுதல், பரக்கத்தும் இல்லாம போயிடும். நல்லா ஆற விட்டு சாப்பிடணும், அது சுன்னத், அது முஹம்மது ரசூலுல்லாஹுடைய வழிமுறை. பெருமானார் சொன்னாங்க, பர்ரிதூ தாமக்கும், உங்களுடைய உணவுகளை நீங்கள் குளிரச் செய்யுங்கள், யுபாரக்குலக்கும் ஃபீஹி, அதிலே பரக்கத் செய்யப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பர்களே, எனவே ரப்பிடத்திலே நாம் கெஞ்சுவோம், யா அல்லாஹ் எங்களுக்கு மரணம் வரையிலும் எங்களுக்கும் எங்களுடைய ஒட்டுமொத்த சந்ததிகளுக்கும் எங்களுடைய நேசர்களுக்கும் ஹலாலான உணவை நீ தருவாயாக. உன்னுடைய நபி அந்த உணவை எப்படி சாப்பிடச் சொன்னார்களோ அந்த முறைப்படி ஆற வைத்து சாப்பிடுவதற்கு அருள் செய்வாயாக. அந்த உணவை ஒவ்வொரு தடவை சாப்பிடுகிற போதும் எங்களுடைய நிய்யத், எங்களுடைய எண்ணம், யா அல்லாஹ் இதை கொண்டு நாங்கள் அமல் செய்ய வேண்டும், இதை கொண்டு நாங்கள் பாவம் செய்துவிடக் கூடாது என்கிற சிந்தனையை எங்களுடைய உள்ளங்களிலே நீயே தருவாயாக என்று ரப்பிடத்திலே கெஞ்சுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய துஆவை கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.